பெரிய காய் தான் காணாங்கீரை. நம்ம போர் செட்டு கொள்ளையிலலாம் கிடக்கும்ல அது. ஆனால் இதை தனியாக பறித்து ஒரு நாள் பருப்பு கூட போட்டு செஞ்சால் செமையாக இருந்தது. ஹலோ, இப்போ பாருங்கள், மாடியில் என்னென்ன கீரை இருக்குன்ட்டு நான் காமிக்கிறேன். இத்தனை வகை கீரையை பறிச்சுட்டு வந்திருக்கேன் மாடியிலேருந்து. இது வந்து கரிசலாங்கண்ணி. இது நிறைய வந்திருக்கு. பெரிய முத்துனதெல்லாம் விட்டுருவேன், இளங்கீரையை போடுவேன். அடுத்தது இது வந்து புண்ணாக்கு கீரைன்னு நினைக்கிறேன் இது பேர். இதுவும் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும் புண்ணாக்கு கீரை. இது ஒரு வெரைட்டி. இது வந்து அகத்திக்கீரை. இது கொழுந்தை மட்டும் பறிச்சுட்டு வந்திருக்கேன், கசக்குன்ட்டு. இது ஒன்று. அடுத்தது இது முடக்கத்தாங்கீரை, இதையும் போட்டுருவேன் பருப்பில். இது வந்து அம்மான் பச்சரிசி கீரை, இதையும் அந்த இலையெல்லாம் போட்டுருவேன். அம்மான் பச்சரிசி இதுவும் நிறையா இருக்குது, நான் கம்மியாக தான் பறிச்சுட்டு வந்தேன். இது வந்து என்னது பேர் மறந்துட்டேனே, சரி நான் சொல்கிறேன் அப்புறமா, இங்கே வரேன். இது வந்து குப்பைக்கீரை, சிகப்பு. இது குப்பைக்கீரையில் ரெண்டு வெரைட்டி இருக்குது, சிகப்பு ஒன்று, பச்சை ஒன்று. இது கீரையை மட்டும் பறிச்சுட்டு கொஞ்சம் உடச்சிட்டு வந்தேன். இது இப்போ கீழே நெல்லி நிறைய இருக்குது, சேர்ந்து வந்துட்டு. இது நான் கொஞ்சம் கசப்பு இருக்குன்ட்டு போடுறதில்ல. இதுவும் நிறைய இருக்குது மாடியில். இது வந்து சாரணக்கீரை, சாட்டினக்கீரை. இது எக்காச்சக்கம் வரும். இப்போ தான் எல்லாம் இலை விட்ருக்கு சாட்டினக்கீரையில். இது வந்து பருப்பு கீரை, இதுவும் நிறைய வரும், எக்கச்சக்கம் வரும். இது வந்து காணாங்கீரைன்னு சொல்லுவாங்க. வில்லேஜில் வயலில் கிடக்கும், யாரும் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. வயலட் கலர் பூ பூத்துக்கிட்டு. இதை பாருங்கள், செடியை காமிக்கிறேன் பாருங்கள். ஆனால் இது பருப்பு கூட போட்டு செஞ்சால் அவ்வளோ சூப்பராக இருக்குது. கொடியாக ஓடுது, நல்லாயிருக்கும். ஒரு நாள் தனியாகவே பறித்து செஞ்சேன், சூப்பராக இருந்தது. இப்படி கொடியாக ஓடும் பாருங்கள், இப்படி கொடியாக ஓடும். இது காணாங்கீரை. அடுத்தது இது வந்து முளைக்கீரை, சிறுகீரை ரெண்டும் கலந்தது. முளைக்கீரையும் இருக்குது, சிறுகீரையும் இருக்குது நிறைய. இதெல்லாம் விதை போடாத ஆல்ரெடி இருந்த விதையிலேருந்தே வந்திருக்கு இதெல்லாம். அப்புறம் வந்து இது வந்து குப்பைக்கீரையில் பச்சை வெரைட்டி. பச்சை ஒன்று இருக்குது, பச்சை க்ரீன் கலர் தண்டு இருக்கும். இந்த கலர் பிங்க் கலர் மாதிரி ஒன்று இருக்கும். ஆனால் இந்த க்ரீனை விட இதுதான் டேஸ்ட்டு. இந்த ரெட்டு கலர் தான் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ரெட் கலர் தண்டு உள்ள கீரை தான் நல்லாயிருக்கும். அது கொஞ்சம் சப்புன்னு இருக்க மாதிரி இருக்கும். அது இல்லாத மீதி எல்லாம் இவ்வளோ கீரை பறிச்சுட்டு வந்திருக்கோம் மாடியிலேருந்து. இவ்வளோ கீரை சும்மா சாம்பார் வைக்கலாம், கொஞ்சோண்டு பறிக்கலான்னு தான் போனோம். ஆனால் இவ்வளோ இருந்தது, பறிச்சுட்டு வந்துட்டோம். இது வந்து தாராளமாக தனியாக பொரியல் செஞ்சாலே சூப்பராக இருக்கும். அவ்வளோ கீரை இன்றைக்கி. கொத்தவரங்காய் ஃபஸ்ட்டு ஈல்டு இப்போ தான் வந்திருக்கு. இவ்வளோதான், சும்மா பறிச்சுட்டு வந்தேன், அவ்வளோதான். இத்தனை வெரைட்டி கீரை போட்டு இன்றைக்கி பருப்பு போட்டு கடையதில்லை, சாம்பார் மாதிரி வைக்க போகிறேன். ஓகே, பாய். மாடியில் இது எல்லாமே மாடியில் பறிச்சுது, தொட்டியில்.
ரெண்டு, மூணு, நாலு, எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க ஒரு காய். அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, 10, 11, 12, 13, 14, 15. இதெல்லாம் எவ்வளோ பெருசு இருக்குது. 16, 17, 18. பெருசாக இருக்குது காய். ஒரு துண்டை பாருங்க, 18 காய் இன்றைக்கி பெருசு.